raayan நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி படத்துக்கு நெகட்டிவான விமர்சனங்கள், கலவையான விமர்சனங்கள் வந்தாலும் கூட அந்த படத்தோட ஹைப்பாலேயே அந்த படம் வந்து ரசிகர்களை கவர்ந்துருக்குது. எப்படி ரிவ்யூ வந்தாலும் சரி அந்த படத்தை ஒரு தடவை பார்த்தரலாம் அப்படின்னு ரசிகர்கள் தியேட்டருக்கு படையெடுத்து வந்தாங்க. அது காரணம் தனுஷோட அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் இசைப்புயல் AR ரஹ்மானோட பிஜிஎம்மும் அந்த சாங்ஸும் தான். ஸோ அதாலே பார்த்தீங்கன்னா raayan படத்தோட வசூல் நாளுக்கு நாள் அதிகமாச்சு. அப்புறம் சராசரியாக இருந்துச்சு, ஆனால் குறையவே இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஏற்கனவே அந்த படம் வந்து 100 கோடி வசூலை கடந்துருச்சு. இப்போது மொத்தமாக, அதாவது படம் ரிலீஸ் ஆகி 10 நாள் ஆகுது. இந்த 10 நாட்களில் வந்து raayan படத்தோட வசூல் எவ்வளோ ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். தமிழ்நாட்டில் மட்டும் 64 கோடி வசூலை இந்த raayan படம் பெற்றிருக்குது. அடுத்ததாக ஆந்திரா மற்றும் நிசாம் இந்த ஏரியாக்களில் 12 கோடியை வசூல் பண்ணியிருக்கு. கேரளாவில் 4 கோடியே 60 லட்சம் பணம் வந்து வசூல் பண்ணியிருக்கு. கர்நாடகா மாநிலத்தில் 8 கோடியே 30 லட்சம் வசூல் பண்ணியிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது நார்த் இந்தியா உட்பட எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா 2 கோடியே 80 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ் ஃபாரினில் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா 35 கோடியை கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஓவராலாக வேர்ல்டு வைடு கிராஸ் எவ்வளோனா இதுவரைக்கும் 126 கோடியே 70 லட்சத்தை raayan மிகப்பெரிய அளவில் வசூல் பண்ணியிருக்கு. ஸோ தனுஷோட கேரியர்லேயே இந்த படம் வசூல் அரக்கன் அப்படின்னு தான் சொல்லும். அந்த அளவுக்கு வசூல் மலை வாரி கொட்டிட்டு இருக்குது. இப்போ வரைக்கும் இந்த வாரம் கூட 7-8 படங்கள் ரிலீஸ் ஆனாலும் கூட raayan படத்தை அந்த படங்களின் வெற்றியோ தோல்வியோ பாதிக்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நின்று விளையாடுது அப்படின்னு சொல்லலாம் பார்த்தீங்களா. ஸோ raayan படத்தோட கலெக்ஷனும் அப்படி தான் போயிட்டுருக்கு. அது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, வேர்ல்டு வைடாக raayan இப்பவும் வசூல் மலை பொழிந்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ dhanush ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் இயக்குனராகவும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்து விட்டார் அப்படிங்கிற பெருமிதம் அவருக்கு போய் சேரும். ஸோ raayan இதுவரைக்கும் 126 கோடியே 70 லட்சத்தை 10 நாட்களில் பெற்றிருக்குது. பொறுத்து பார்ப்போம். இன்னும் ஆகஸ்ட் 15 அல்லது ஆகஸ்ட் 9க்கு தான் புது புது படங்கள் ரிலீஸ் ஆகும் போது, அந்தகன், அப்புறம் அங்கலான், இந்த மாதிரியான படங்கள். ஸோ அது வரைக்கும் இந்த raayan எந்த அளவுக்கு எத்தனை கோடிகளை வசூல் பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.